இதில் இருக்குது நிறைய செலெக்ஷன் இருக்குது. இதில் சிங்கிளைஸ் கட்டுற மாதிரி மாடலில் எந்த சாரி கட்டுறது சிங்கிளைஸ் கூடுதலாக விரும்பி எடுக்கிற சாரி தான்.
இப்படி சாரி தான் கூட விரும்புகிற வேலை அண்ணா.
ரிச்சாக இருக்கும்.
ஆ,
வெட்டிங்கள் கூட கட்டலாம் ப்ரைடலுக்கு.
வெட்டிங்கில் போடலாம்.
இப்படியான டைப் எல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ஆ, மூவாயிரம் ஆ
மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு பத்து பதினஞ்சு விதமான சாரிகள் இருக்கும்.
ம்
கொஞ்சம் ப்ரைஸ் கொடு குறைய வரும்.
டிஷர்ட் எல்லாமே தொப்பியும் போட்டால் மாப்பிள்ளை ரெடி என்னட்டும்.
இது ஃபுல்லாக வரும் பத்து ரூபா.
ம்,
இது பேட்டிலேயும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுப்போம் ஒரே மாதிரி. இப்பெல்லாம் வந்து கேரளா சாரிகள் கேர்ள்ஸ் கூட டை டைப் வந்து
இது கேரளா சாரி அண்ணா. இப்போ ஒரே சாரியாக பத்து பேர் கேட்டால் பத்து பேருக்கும் சாரி கொடுப்பியா?
ஓ ஆயிரம் சாரி எடுக்கக்கூடிய மாதிரி குவான்டிட்டி உள்ள சாரியும் இருக்குது.
ஆ ஆ
எங்கள்கிட்ட நார்மலாக பதினஞ்சு இருபது அந்த மாதிரி ரேஞ்ச் உள்ள சாரீஸ் தான்.
ஆ கூட சாரியெல்லாம் ரெட் கலர் தானோ?
ரெட் மெரூன் மஜந்தா அதெல்லாம் கூட சாரி கிடப்பினா.
ஆ. ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுண்ணாத்துல பைன் மார்க்ன்ற ஒரு உடுப்பு கடை தான் நிற்கிறோம். அதாவது இந்த உடுப்பு கடை ரெண்டு பிரான்ச்சை கொண்டுள்ளது. இப்போ நான் நிற்கிற பைன் மார்க் பார்த்தீங்கன்னா யார், அதாவது சுண்ணாங்க சந்தில சிக்னல் கோனுக்கு அருகாமையில் அந்த படம் இருக்குது. இந்த கடைக்கு ஒப்போசிட்டாக இன்னும் ஒரு கடை ஒன்று இருக்குது பைன் மார்க். அங்கே பார்த்தீங்கன்னா அதாவது யூனிஃபார்ம் சாரி தான் அதிகம். யூனிஃபார்ம் சாரி அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இந்தியன் குவாலிட்டியான சாரிகள் ஏராளமான சாரிகள் இருக்கின்றது. இப்போ நான் நிற்கிற கடையில் பார்த்தீங்கன்னா ஏராளமான எல்லாமே இந்தியன் குவாலிட்டி தான் சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கட்டுற அதாவது கூரையில இருந்து சீக்வன்ஸ் சாரி, மேலே ரெண்டிங் சாரி என்று ஏராளமான மாடல் சாரிகள் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன உங்கள் அண்ணனோட பேர்?
தனுஷ்டர்.
இந்த கடை மெயின் எந்த இடத்துல இருக்குது?
சுண்ணாம் சந்திக்கு, சிக்னல் சந்திக்கு கிட்ட இருக்கு கடை.
ஆ எத்தனை
பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎஃப்த்துக்கு முன்னால் இருக்கு ஃபைன் மார்க்.
பையனுக்கு எத்தனை பிரான்ச் இருக்குண்ணா?
எங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு ரெண்டு பிரான்ச் இப்போ ஓப்பனில் இருக்குது. கஸ்டமர் வந்து போகக்கூடிய மாதிரி மற்றது நடக்குது.
அந்த போதுமா? இங்கே என்ன ஒப்பீஸ் ஒப்பீஸ் சாரி எல்லாம்?
ஆஃபீ ஆஃபீஸ் ஹேண்ட்லூம் யூனிஃபார்ம் ஐட்டங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கிறோம்.
ஆ
கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத் ஒரு ஒரு சிங்கிள் பீஸில் இருந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அஞ்சூறு பீஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது எங்கள்கிட்ட செலெக்ஷன்.
ஆ ஆ
அதுக்கேற்ற சாரீஸ் எல்லாம் இங்கே செப்பரேட்டாக வச்சுருக்கிறோம்.
ஆ
இப்போ இதுகளெல்லாம் பெரிய யூனிஃபார்மாக பல்காக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ஆ
இதுகள் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸுகள்.
சிங்கிள்
இதுகளையும் சில யூனிஃபார்ம் ஐட்டங்கள் எல்லாம்.
அதாவது சாரியில் இப்போ கடைசி விலை என்ன விலை அந்த போகுதாங்க சாரி?
இதுக்குள்ள வந்தோடனே ஹேண்ட்லூம் வந்து பார்க்கல இப்படி ஒரு டைப் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
ஆ அஞ்சூறுரூவா.
இது வந்து அஞ்சூறுரூவா. இது அஞ்சூறுரூவா.
ஆ இது இந்த மாடல் அஞ்சூறுரூவா.
இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் இல்லாமல் வரும்.
ஆ ஆ இதுக்கு ப்ளவுஸ் வராதாண்ணா சாரிக்கு?
இதில் இருக்குது கலர்ஸ் இருக்குது, ப்ளவுஸ் வராது.
ஆ ரைட்.
மற்ற இந்த மாதிரி இதில் இருந்து இருக்குது. இது ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆயிரத்தி இருநூற்றம்பதா? ஆ ரைட். இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வருமாண்ணா?
இதுக்கெல்லாம் எல்லாம் வித் ப்ளவுஸ் தான். இது இந்த ஆஃபர் மேலே இது வந்து என்ன ஒரு ஆஃபரில் போன ஆஃபர் மாதிரி வித்தவுட் ப்ளவுஸ்.
அதுக்கு ஏன் இதுக்கு வேறு இல்லைண்ணா ப்ளவுஸ்? ஆ
ஆனால் இது கொமனாக போடலாம். ப்ளவுஸ் வந்து எல்லா கலர்லையும் போர்டர் வருது, கொமனாக போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான். ஆ
இது இதுகளெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது
ஆயிரத்தி நூற்றம்பது.
இந்த சாரீஸ் எல்லாம்.
ஆ
மற்றது இந்த மாதிரி இருக்குது செக் மாடலில். இதுகளும் ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆ ரைட்.
குறைஞ்ச ப்ரைஸ் ரெண்டு வாக்கைக்கு இப்படி இருக்கும்.
ஆ குறைஞ்ச ப்ரைஸ்.
ஓரளவு பட்ஜெட்டாக வரைக்கும் இப்படி வரும்.
இப்போ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓபி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வரும் சாரியோடைய.
அது இதில் எல்லாம் வித் ப்ளவுஸ் தான், எல்லாம் இருக்குது.
ஆ
ப்ளவுஸ் பீஸ் கட் பீஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ வேறு கலர் சாரி என்ன விதமான அது அப்படி விலை கூடிய சாரி, விலை கூடிய டொப்பா?
சாரி ஃபுல்லாக பிளெயினாக வரும். மற்றது இந்த மாதிரி மட்டும் ஆ விலை விலை கூடினா ஹேண்ட்லூமில் இப்படி வரும். போர்டரோட போர்டர் வச்ச ஹேண்ட்லூம் அதான் இருக்கிறதுல கொஞ்சம் கோஸ்ட் கூட.
ஆ ரைட்.
இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஆ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இதில் ரன்னிங்காகவும் இருக்குது, கன்ட்ராஸ்டாகவும் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி வரும்.
பண்டிகை காலங்களில் டிஸ்கவுண்ட் கொடுக்கணுங்களாண்ணா?
இது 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 ஆஃபீஸ் மாடல் தான் இருக்கு.
ஆ எப்போவுமே டிஸ்கவுண்ட்.
இது எப்போதுமே டிஸ்கவுண்ட்டில் தான் போகும். கடை ஹோல்சேல் தானே கடையை.
எப்போ என்ன கடை திறக்கும்?
உங்கள்கிட்ட வாரத்தில் ஏழு நாளும் திறப்போம்.
ஏழு நாளும் திறக்கும். டைம் என்ன?
பண்டிகை காலத்துலேயும் திறப்போம்.
டைம்
எட்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணினோம்னா கிட்டத்தட்ட பத்து மணி மட்டும் திறந்துருக்கோம்.
இரவு பத்து மணி மட்டும். ஆ ரைட்.
பத்து மணி மட்டும் திறந்துருக்கோம்.
ஆ ரைட். இது என்ன மாதிரி ப்ரைஸ் அண்ணா?
மற்ற இந்த மாதிரி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது. இது வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப்.
ஆ
ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலில் வரும். இந்த இந்த டெப் எடுத்து சாரி இந்த மாடல்கள் வந்து நாங்கள் இந்த டெப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ சாம்பிளாகவும் காட்டுவோம்.
ம். ஆ
இந்த இந்த மாடல் சாரியில் அப்படி இருக்கு,
போடலாம்.
இந்த மாதிரி வரும்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்ண்ணா?
இதில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி நூற்றம்பது.
இந்த மாதிரி சாரின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைனில்
ஆ டிசைன்.
நாங்கள் சூட்டுவால் செஞ்சு வச்சிருக்கிறோம் கஸ்டமருக்கு காட்டுறதுக்காண்டி.
ஆ அது சரி.
இதில் இந்த சாரி இருக்குது, இதில் இருக்குது நிறைய செலெக்ஷன் இருக்குது.
ஆ
இதில்
ஆ
சிங்கிளைஸ் காட்டுற மாதிரி மாடலில் இந்த சாரி கட்டுறது சிங்கிளைஸ் கூடுதலாக விரும்பி எடுக்கிற சாரி தான்.
இப்படி சாரி தான் கூட விரும்புகிற வேலை அண்ணா.
ஓ மற்றது இந்த மாடல் இருக்குது. இது வந்து இப்படி பெயிண்டிங் பார்டர், இப்படியான பார்டர்ஸ் வச்ச சாரி.
ஆ
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இது வந்து ஹேண்ட்லூம் தானே, யூனிஃபார்மாக எடுக்கிற.
இது சாயம் போகுமோண்ணா? ம்.
இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு கிழமையில ஒருக்கா ஒரு ஆஃபீஸில் யூனிஃபார்மாக கட்டிவிடும். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை எல்லாரும் ஒரே மாதிரி சாரி கட்டிவிடும்.
ஆ வள்ளிக்கலாம் ஒரே அம்மா. ஆ
அந்த மாதிரி சா அது அப்படி யூனிஃபார்மாக எடுக்கிறதுக்கு இந்த சாரி தான் கூடுதலாக விரும்புகிறேன்.
கூட விரும்புகிறேன்.
அப்படி நல்லா வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி.
ஆ ரைட்.
நீங்கள் உங்களோட குவான்டிட்டி கூடவும் எடுக்கலாம்.
ஆ
முந்நூறு நானூறு அஞ்சூறு ரெண்டும் இருக்குது சாரி.
ஆ
இப்போ ஒரு கலரில் தருவோம். அதுக்கண்டு எல்லாம் எல்லாம் இந்தியன் தான், எல்லாம் இந்தியன் ஹேண்ட்லூம் தான்.
எல்லாம் இந்தியன் பிராண்டடோண்ணா? ஆ
மற்ற கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பியூரா கொட்டன் இதெல்லாம் இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. சரியா
அதுலேயும் பற்றி
போனால்
அது இது வந்து சாரி ப்ளவுஸ் சொன்னால் அது வந்து வீடியோ எடுக்கிறாரு இல்லை தான்.
எடுக்க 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 ஆயத்தப்படுத்தி போட்டு சொல்லுங்க. ம். இது இப்போ என்ன மாடல் தாங்கண்ணா?
இது வந்துன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல்,
ஆ
ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொமனா
ஆ
கொமனா வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாம் இது.
ம். டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லைண்ணா?
இது என்ன வந்து அறுநூற்றம்பது ரூபா வரும்.
ஆ
ஒரு மீட்டரே கொஞ்சம் கூட வரும்.
ஆ
இது வந்து கொமனா நீங்கள் இப்போ என்ன கலருக்கும் போடலாம். அதில் மஜந்தாக்கு போடலாம், ப்ளூவுக்கு போடலாம்.
ஆ
கொமனா ஒரு ரெண்டு மூணு சாரிக்கு கட்டக்கூடிய மாதிரி எடுக்கிற அளவுக்கு இதில் இப்போ கொஞ்சம் செலெக்ஷன் இருக்குது நிறைய.
போடலாம்.
அதுவும் பார்க்கலாம்
எப்படியான ப்ளவுஸுகள் இந்த சாரிக்கு தான் கட்டலாமாண்ணா?
இல்லையாண்ணா? இது நீங்கள் இப்போ எந்த சாரிக்கும் கட்டலாம். இந்த அந்த சாரியை பாருங்க, அந்த சாரியை எடுங்களேன்.
ஆனால் அப்படியா நார்மல் சாரியிலும் கட்டி கொள்ளலாமாண்ணா?
ஓ இப்போ இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸையும் மேட்ச் பண்ணலாம். அது மாதிரி அந்த சாரிக்கும் மேட்ச் பண்ணலாம்.
மேட்ச் பண்ணலாம்.
வேறு என்ன ஒரு சாரி எடுத்தாலும் அதுக்கும் இந்த மாதிரி வேறு ஒரு சாரிக்கு மேட்ச் பண்ணி கட்டக்கூடிய மாதிரி ரெண்டு மூணு சாரிக்கும் கட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ மேட்ச் பண்ண. ஒரு மீட்டர் என்ன விலை போகுதுண்ணா?
இது ஒன்று அறுநூற்றம்பது ஒரு பீஸ், ஒரு பீஸாகவே இருக்குது.
ஆ ஒரு ஒரு பீஸ் அறநூறு. ஆ ஆ
ஒரு மீட்டருக்கு கொஞ்சம் கூடவே இருக்கு, ஒரு பீஸாகவே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸுக்கு ஏற்ற லைனிங்களும் எடுக்கலாம். உங்கள்கிட்ட லைனிங் எல்லாம் இருக்குது, அளவு லைனிங் இருக்குது.
லைனிங் துணி எல்லாமே இருக்கு. ஆ
எல்லாம் இந்த ரோலாகவும் வச்சிருக்கிறோம். கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்காண்டி ஒரு ஒரு மீட்டரில் கட் பண்ணியும் வச்சிருக்கோம். அந்த மாதிரியும் வச்சிருக்கிறோம், ரோலாகவும் வச்சிருக்கிறோம்.
ஆ
மற்றது இந்த மாதிரியான சாரி ப்ளவுஸுகள், ப்ளவுஸ் ஐட்டங்கள் இருக்குது.
ம்
மெட்டீரியல்
அறநூறுவா தான்ண்ணா.
எல்லாம் அறுநூறுன்னா இதுகள் இதுகள் தொள்ளாயிரத்தம்பது, இது ஆயிரத்தி நூறு.
ஆ இது சீக்வன்ஸ் வைத்தது.
ஓ சீக்வன்ஸ் வச்சு அந்த ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த ஒர்க் பண்ணின மாதிரி ப்ளவுஸுகள் இருக்குது.
ஆ
இந்த இதுலேயும் கொஞ்சம் சாரியில் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ்,
ஆ
ஹேண்ட்லூம்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப், சிங்கிள் கூடுதலாக இருக்கும். இப்படி கலர்ஸ்.
சிங்கிள்ஸ் கூட இப்படியான சாரியெல்லாம் கட்டி கொண்டு போகிறது இல்லைண்ணா.
ஓ அதே ஆஃபீஸ் வேறு கூட இப்படி தானே இருக்கு.
ஆ
இப்படி இப்படியான டைப் எல்லாம் இருக்குது சாரி, இப்படியும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ இது ப்ரைஸ் என்னம்மா? என்ன
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது. இதுக்கு இதுக்குள்ள இந்த கடைக்குள்ள கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ள மூவாயிரம் எல்லாம் இருக்கு.
ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்குள்ள தான் சாரியே இல்லாமல் இருக்கு. ஆ
கிட்டத்தட்ட நீங்கள் மூவாயிரம் பீஸ் எடுக்கலாம் ஒரு சாரியில.
ஆ
அப்படியான குவான்டிட்டியாக வச்சிருக்கிறோம்.
ஆ
யூனிஃபார்ம் ஐட்டமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி அண்ணா, ஓகே.
ஓகே.
நான் உங்களோட பேர்?
சொல்லு. ஜன
இந்த கடையில் எத்தனை வருஷம் நீங்கள் வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு வருஷம்.
ஆ ரைட். இந்த கடை இப்போ இப்போ எப்போ திறக்கிறீங்க?
கடை கிழமை நாள் ஃபுல்லாக தருவோம்.
ஏழு நாள் ரைட்.
காலை மட்டும் மணிலேருந்து நைட் பத்து பதினொரு மணி.
ஆ இங்கே என்ன வகையான இது இருக்குண்ணா? கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருக்குமே இருக்கா இல்லாட்டி?
இங்கே கேர்ள்ஸுக்கு தனி சாரி மட்டும் இருக்குது. பட்டு சாரி, காட்டன் சாரி தனியாக இருக்குது.
ஆ ஆ ரைட்.
ஃபேன்சி சாரியை தவிர மிச்ச எல்லா சாரியும் இருக்குது.
ஆ
மற்றது பாய்ஸுக்கு கண்டா வேட்டி சட்டை மட்டும், மற்ற நார்மல் வேறு அதில் இல்லை.
ஆ ரைட். வைமாக்கு எத்தனை பிரான்ச் இருக்குண்ணா மொத்தம்?
மைமாட்டில் எங்களோட பிரான்ச் வந்து ரெண்டு இருக்குது.
ஆ ரைட்.
இங்கே சாரீஸ் அது ஹேண்ட்லூம் சாரி தனியாக.
முன்னுக்கு முண்டு இருக்கா அதில் எங்களுக்கு? ஆ ரைட். இப்போ நாங்கள் இப்போ கேர்ள்ஸில் சாரி எடுத்து பார்ப்போம்.
ம் இங்கே ஃபுல்லாக சாரி தனியாக தான்.
சாரி ரைட். இப்போ கேர்ள்ஸுக்கு அதாவது திருவிழாவுக்கு போகிற மாதிரியான சாரி நம்ம எடுத்து காட்டுங்க. அதாவது நிகழ்ச்சிகள், திரு கோயில் திருவிழாக்கள்.
என்ன நார்மல் சாரிலேருந்து இருக்குது, எழுநூறுவாலேருந்து இருக்குது சாரி.
ஆ ரைட்.
இப்படி டைப்பான சாரி எல்லாம் வந்து எழுநூறுவா.
எழுநூறுவா அப்படியான சாரி ஓப்பன் ஓப்பன் பண்ணி காட்டுங்க நமக்கு. எழுநூறுவாயா?
ம்
ஆ ரைட்.
எழுநூறுவா.
எழுநூறுவா பட்டு சாரி.
பட் இதுதான் கூட கடைசி விலை.
ம் ஆனால் இந்த சாரி லிமிட்.
ஆ
நீங்கள் வந்து ஒரு ஆள் வந்து ஒரே ஒரு சாரி தான் எடுக்கலாம்.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் சாரியோட வருமா?
இது ஹெட் பீஸ், இது ப்ளவுஸ்.
ஆ ரைட்.
சாரி உங்களுக்கு நிறைய தேவையாண்டா அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் வந்தால் தான் அந்த சாரி தருவோம்.
அது சரி.
கஸ்டமருக்காக இந்த சாரி வச்சுக்கோ.
ஆ ரைட். மற்றது அதாவது குவாலிட்டிக்கு இது ஆ ஆயிரத்தி நானூற்றம்பது,
இதில் இதை விட கொஞ்சம் குவாலிட்டி கூடாண்டா இப்படி ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. இதெல்லாம் மூவாயிரத்தி நானூற்றம்பது.
மூவாயிரத்தி நானூற்றம்பது.
மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்.
ஆ
வெட்டிங்கள் கூட கட்டலாம் ப்ரைடலுக்கு.
வெட்டிங்கில் போடலாம்.
இப்படியான டைப் எல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ஆ மூவாயிரம். ஆ ரைட்.
மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு பத்து பதினஞ்சு விதமான சாரிகள் இருக்கும்.
ம் ம்.
இப்பெல்லாம் வந்து கேரளா சாரிகள் கேர்ள்ஸ் கூட டைப் டைப் வந்து
இது கேரளா சாரி அண்ணா. இப்போ ஒரே சாரியாக பத்து பேர் கேட்டால் பத்து பேருக்கும் சாரி கொடுப்பியா?
ஓ ஆயிரம் சாரி எடுக்கக்கூடிய மாதிரி குவான்டிட்டி உள்ள சாரியும் இருக்குது.
ஆ ஆ
எங்கிட்ட கூட யூனிஃபார்ம் தான் கூட செய்கிறோம் நாங்கள்.
ஆ
கடைக்காரங்க கூட பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வருவாங்க.
ஆ. இது என்ன மாதிரி ப்ரைஸ் அண்ணா?
இதில் வந்து த்ரீ தௌசண்ட்குள்ளேயே வரும். மற்ற இது இது ஃபுல் ஒர்க்.
ஆ கேரளா சாரி அண்ணா. கேரளா சாரியில் ஒரு ஒரு டிசைன் இருக்கும் அண்ணா.
ம் இப்படி இல்லை இல்லை இது வந்து ஃபைவுக்குள்ளே வரும்.
இது என்ன மாதிரி இது மூவாயிரம் ரூபாய் அண்ணா. ம் இது மூவாயிரம் ரூபா சாரின்னு சொன்னீங்க.
மூவாயிரம். இது இந்த ரெண்டு
ம் இதுக்கு ப்ளவுஸ் எப்படி அண்ணா?
ப்ளவுஸ் இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ்.
ஆ ஆ இது இந்தியன் பிராண்டு தானே?
இதுக்கு கோல்டு கலரில் வரும். ஓ எல்லாமே இந்தியாவில் தான் சாரி வரும்.
ஆ
எல்லா சாரியும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ முதல் பார்த்தது கேரளா சாரி என்று, இப்போ பார்க்க போகிறது பல்லக்கு சாரி. அது என்ன மாடல்ண்ணா பல்லக்கு சாரி என்றா?
இது இப்போ இந்த டிசைன் வந்து ட்ரெண்டிங் பல்லக்கு.
ஆ
அதில் வந்து நார்மல் சாரி.
ஆ டிசைன் கொஞ்சம் இது மாதிரி வித்தியாசமாக இருக்குண்ணா.
ம் பல்லக்கில் தூக்கி கொண்டு வர மாதிரி டிசைன்.
ஆ
இது மோதல் இந்த மாதிரி வரும்.
ஆ
ப்ளவுஸ் வந்து சின்ன பிரிண்டில் வரும்.
ஆ
இதெல்லாம் அந்த பிரைட் மேட்ஸுக்கு ஒரே மாதிரி எடுக்கிறது.
ஆ
கலர் இருக்கு பாருங்க.
இங்கே பார்த்துக்கொள்ளுங்க, எல்லாம் பல்லக்கு டிசைன் தான்.
இதில் கூட யூனிஃபார்ம் சாரியாக தருவோம்.
இது வருமா?
ம்
ஆ இதில் கோயிலுக்கு கட்டலாமாண்ணா? கோயிலுக்கு கட்ட கட்டலாமா?
கோயில் கல்யாணம் விட்டு கூட கட்டலாம்.
ம் ஆ ரைட்.
இன்னுக்குள்ளே வரும் மிரக் ஃபுல்லாகவே. அதுக்கு அங்கே என்ன ஓ அதுக்கு அங்கே என்ன ஃபிஃப்டீன் இந்த அப்படி எதிர்கொள்ள
டென் தௌசண்ட். ம் ஆ சாரியில் கூடிய விலை என்ன விலை என்ன இருக்குது? கடைசி விலை தொண்ணூறாயிரம் தான் சாரி இருக்காண்ணா.
தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் இருக்குது சாரி.
எழுநூறுவாயில குறைஞ்ச சாரி தொண்ணூறாயிரம் கூடிய சாரி என்ன?
அது நார்மலாகவே வந்து ஒன்று முப்பது அந்த மாதிரி ரேஞ்சில் சாரி தான் எங்கள்கிட்ட தொண்ணூறு.
ஆ
சாரி கூ கூட குவான்டிட்டி எடுக்கிற வழியாக தான் ப்ரைஸ் குறையாது நார்மல்.
ம் என்ன இது?
இது எல்லாமே காஞ்சிபுரம் கலெக்ஷன்.
இதெல்லாம் காஞ்சிபுரம்.
ம் இது கூரை சாரி.
ஆ ஆ
கூரை சாரி வந்து இப்படி பிளெயின் ஒர்க்கில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். இது பல்லக்கு.
ஆ எல்லா கண்டிஷன்லையும் இருக்குது கூட அண்ணா.
இது ம் பல்லக்கில் தான் கூட வருது. அதில் தான் நாங்கள் இந்த நார்மல் டிசைன் அடிச்சுனாங்க.
ம்
இது வந்து டேர்னிங் பார்டர், இது கொஞ்சம் பெரிய பார்டர்.
ம் ஆ
இது பாடி ஃபுல்லாக ஒர்க் வருது.
பொடி ஃபுல்லாகவே பல்.
பல்லக்கு பல்ல டிசைன் வரும்.
ஆ ஆ எல்லா கண்டிஷன்
இது பாடி ஃபுல்லாக ஒர்க் வரும்.
காஞ்சிபுரமும் இல்லைண்ணா.
ஓ காஞ்சிபுரம்.
ஆ இது என்ன மாதிரிண்ணா?
அதே அதே மாதிரி தான் இது பிரைடல் டைப், கல்யாணத்துக்கு முதல் கட்டுற சாரி வினக்கூரைன்னு சொல்லிடணும்.
ஆ கல்யாணத்துக்கு முதல். ஆ
அது வந்து இப்படி பிளேன் டைப்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அது.
ஆ இந்த பல்லாக்கு டிசைன் இருக்கும் இல்லைண்ணா?
ம் பல்லக்கு இதுலேயும் வரும். கட் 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 எடுக்காதீங்க.
ஆ
இதெல்லாம் கூரை சாரி, இது பிரைடல் சாரி.
ஆ ரைட்.
இதுலேயும் plain work, turning border, colour மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
ம் கலர் மட்டும்தான் வித்தியாசம். ஓகே.
ஃபுல்லாகவே காஞ்சிபுரம் தான் ஃபேப்ரிக்.
இதெல்லாம் காஞ்சிபுரம் தான் பின்னுக்கு. காஞ்சிபுரத்தில்
இந்தியாவில் நீங்கள் எடுக்கிற அளவு ப்ரைஸ் கடையில் அதே ரேஞ்சு தான் எங்கள்கிட்ட இருக்கும்.
ஆ காஞ்சிபுரத்தில் கடைசி விலை என்ன விலைன்னா?
கடைசி தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரத்துக்கு இருக்கும். நாங்கள் பார்க்க போகிறது அதாவது கல்யாண வீட்டில் பொம்பளை கட்டுற சாரி, அதாவது கூவை ரைட்டு
ஒரு சாரி வந்து நம்மள ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது ஸ்டார்ட் ஆகும் ப்ரைஸ்.
ஆறாயிரம் ரூபாயிலேருந்து.
ஆறாயிரம் ஒம்பதாயிரம் அந்த அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து.
ஆ ஆ ஆறாயிரம் ரூபாய்.
அதுதான் நம்மளா பதினஞ்சு இருபது அந்த மாதிரி ரேஞ்சில் சாரீஸ் தான்.
ம் கூரை சாரியெல்லாம் ரெட் கலர் தானோ?
ரெட், மெரூன், மஜந்தா அதெல்லாம் கூட சாரி கிடப்பினா.
ஆ
நீங்கள் எல்லாம் பாருங்கள் கலர்ஸ்.
ம் ஏராளம்.
இந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வந்து தேர்ட்டி தௌசண்ட்குள்ளேயே வந்துடும்.
ஆ
இதெல்லாம் டென் தௌசண்ட், கீழே டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ஆ
அதுக்கு மேலேண்டா காஞ்சிபுரம் வரும்.
இதெல்லாம் காஞ்சிபுரம்.
கட்டணும். இதெல்லாம் நல்ல கிராண்டான பட்டு சாரீஸ் நம்மளாவே.
ஆ பட்டு சாரி. ஆ பூ டிசைனில்
ம் நல்ல கிராண்டான
சைனிங் பண்ணதானே நல்லா இருக்கு. கோயில் மற்றது கொண்டாட்டங்கள் நிகழ்ச்சி கொண்டா கட்டிட்டு போகலாமோ இல்லைண்ணா?
இது தனி கோல்டு சாரி. இந்த நயன்தாரா கட்டின சாரின்னு சொல்லி இப்போ ட்ரெண்ட் ஆகிற சாரி கூட எல்லாரும் கேட்டு வர இதில் இருக்கு கலர்ஸ்.
ஆ
இதில் நீங்கள் யூனிஃபார்மாக யூனிஃபார்மாக ஒரு நூறு சாரியும் எடுக்கலாம் இந்த சாரியில்.
இதெல்லாம் கோல்டு சாரி தான். நூறு சாரி.
இந்த சாரி ஃபாஸ்ட் மூவிங் எங்கள் கடையில்.
ம்
இதான் ப்ளவுஸ் பீஸுக்கு வரும்.
இதான் ப்ளவுஸ் பீஸ்.
ம்
ம்
ஃபுல்லாக அப்படி வரும் டிசைன்.
ம்
நீங்கள் அப்படி நார்மலான டைப்பும் இருக்குது. இதெல்லாமே ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
நார்மல் சாரி எல்லாம் வேணாம். ம்
எல்லாம் ப்ரைஸுக்கு நல்ல சாரீஸ்.
ம்
நார்மலாக அயன் பண்ணவே தேவையில்லை, சிம்பிளாக ஒர்க்கு கட்டி கொண்டு போகலாம்.
அயன் பண்ண தேவையில்லை. ஆ ரைட்.
பாருங்க டிசைன் வச்சு வரும். இந்த டிசைன் வரும், ம் இப்படி டிசைன் வரும்.
ம் ஆ இதானே ரெண்டு போதும்.
இதெல்லாம் நீங்கள் ஆஃபீஸுக்கு சிம்பிளாக கட்டி கொண்டு போகிற சாரீஸ்.
ம்
அதே மாதிரி இந்த எந்த டைப்பு பாருங்கள், இதுவும் லாஸ்ட்டாக வந்த மாடல் தான்.
ம்
இது தனியாக பிளேனாக வரும்.
பிளேனா? பிளேன் சாரி.
கேர்ள்ஸ் கூட இப்படி ஏன்புறம் டைப் ஃபுல்லாகவே இப்படி பிளேனாக தான் வரும்.
ஆ ஆ
இதுவும் எங்களோட யூனிஃபார்ம் சாரி தான்.
ஆ
இதில் நீங்கள் நூறு சாரி கூட எடுக்கலாம் ஒரு இருக்கிற லிமிட்டில்.
ஆ நூறு சாரி.
இதில் இருக்கு பாருங்க கலர். ஹோட்டல்லே நல்ல குவாலிட்டியான ஹோட்டல், தனியாக பியூர் கொட்டன், தனியாக ஹோட்டல் மட்டும்தான் சேர்ந்துருக்கு இந்த சாரியில்.
ஆ ஆ ம் ம்
சில்க் ஒன்றும் வராது. இப்போ கூட இந்த கேர்ள்ஸ் கேட்டு வர அந்த டைப் சாரீஸ்.
ஆ ஆஃபீஸும் கட்டின்னு போகலாம் இப்படியான சாரி.
ஓ ஆஃபீஸுக்கு கட்டலாம், கோயிலே கட்டலாம்.
ஆ
நல்லா ரிச்சாக இருக்கும் இந்த சாரி. பாருங்க இதில் இருக்க கலர், நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்
டைப் வரும்.
இதெல்லாம் இந்தியன் பிராண்டடாண்ணா?
எல்லாமே எங்களோட சாரி இந்தியாவிலேருந்து தான் வரும்.
இந்தியன் பிராண்ட்.
இதெல்லாம் சில்க் காட்டன் டைப்.
ஆ நல்ல டிசைனில் இருக்கும் அண்ணா.
இது கிராண்டான ஃபங்க்ஷனும் கட்டலாம், மற்ற நார்மலான இடத்தையும் கட்டலாம். காட்டி கொடுக்காது இந்த மாதிரி டைப்பான சாரீஸ்.
ஆ ஆ
இது ஃபுல்லாக இதான்
இதெல்லாம் ப்ளவுஸ் இல்லைண்ணா?
ரன்னிங் ப்ளவுஸில் வரும்.
ஆ ஆ
கூடலாம் ரன்னிங் ப்ளவுஸ்லாம் கேட்குறாரு. ப்ளவுஸ் வெட்டாமல் போட்டால் சாரி கூட சுத்து கூட வரும்.
ஆ
இப்படி இருக்கிற ப்ளவுஸ் போடுவோம் இந்த மாதிரியான டைப் சாரி. இது ஃபுல்லாக இந்த கலர் தான்.
ம் எல்லோவில் இருக்கும் அண்ணா. செக் மாடல் சாரி.
அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கும் இது.
ஆ
இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. லாஸ்ட்டாக வந்த மாடல். மற்றது அதே டைப்பில் இப்படி பிரிண்டட்டும் வரும். நூல் பிரிண்ட் தான், பார்க்க அப்படியே பட்டு பிரிண்ட் மாதிரியே இருக்குது.
ஆ
இங்கே இதுலேயும் இருக்குது பாருங்க கலர்ஸ்.
ஏராளமான கலர்ஸ் இருக்கும்.
இது கொஞ்சம் பெரிய பிரிண்ட்.
ம் ஆயிரத்தி நூற்றம்பது.
எல்லாம் ஒரே இதில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இது பிளெயின் சாரி.
ம்
இதே மாதிரி ப்ரைஸ் தான். இந்த பேக் ஃபுல்லாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும்.
எல்லா சாரிக்கும் டெலிவரி இருக்கும்ண்ணா?
ஓ, உங்கள்கிட்ட ஆன்லைன் டெலிவரி இருக்குது.
ஆ
நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற அதே சாரி தருவோம்.
ஆ ஆ
பேஜில் எல்லாமே இருக்குது. அதில் நீங்கள் கேட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா. காட்டன் நல்ல சாஃப்டான காட்டன்.
ஆ ரைட்.
ஆஃபீஸ் யாருக்கெல்லாம் கட்டுற சாரீஸ் கூட எல்லாம் கேட்டு வர்றது சோத்து பாய்க்கும் இப்படியான சாரீஸ் நல்ல சாஃப்டாக இருக்கும் சாரி.
ஆ
இதே டைப்பில் பிரிண்டட்டும் வரும்.
ம்
பிரிண்டட்டில்
பிரிண்டட் சாரி.
கட் பண்ணுங்க. நான் சாஃப்ட் காட்டன் நான் பொடி ஃபுல்லாகவே ப்ளெயினாக வரும்.
ஆ பட்டு சாரி.
பட்டு சாரி மாதிரியே இருக்கும். அப்படியே நல்லா ரிச்சான சாரி. இங்கே அவ்வளோ கலர்ஸும் வரும் இதில்.
ஆ ஆ ரைட்.
அதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா தான் சில்க் காட்டன்.
ம்
இந்த மாதிரி டைப்பெல்லாம் வந்து சாஃப்ட் காட்டன்னா
ஆ
ப்ளவுஸ் இங்கே எப்படி டபுள் கலரில் வரும்.
டபுள் கலர் தான்.
பட்டு சாரி மாதிரி நல்லா ரிச்சாகவே இருக்கும். பிளெயின் சாரி இதில் இருப்பாங்க கலர்ஸ்.
ம் ஏன் சார் பார்டர் வித்தியாசமாக இருக்கும் இல்லைண்ணா?
ம் பெரிய பார்டரும் வரும், சின்ன பார்டரும் வரும்.
ஆ சின்ன பார்டர் வச்சு ஆயிரத்தி நூற்றி.
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. நல்ல டைப்பில் நார்மல் சாரி.
நார்மல் சாரி பல்லாக்கு.
பாடி ஃபுல்லாக ஒர்க் வரும்.
ம்
ஹெட் பீஸ் ப்ளவுஸ் பீஸுக்கு மட்டும் வேறு கலரில் வரும். இது ஹெட் பீஸ், ஹெட் பீஸ் இந்த கலரில் ப்ளவுஸ் வரும் ப்ளெயினாக.
ம் ஆ ரைட்.
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஆயிரத்தி அஞ்சூறு அண்ணா?
ஓஹோ,
நல்ல விலை கூடிய சாரி மாதிரி தெரியும் அண்ணா.
ம் இவ்வளோ கலரும் வரும்.
ம்
ம் ரைட். இதுலேயும் யூனிஃபார்ம் தருவோம். நீங்கள் இருநூறு முந்நூறு சாரி கூட எடுக்கலாம் ஒரு கலரில்.
ம் ஆ இருநூறு. எல்லா கலர்லையுமே இருக்கும்ண்ணா?
ஓ, சிஃபான் சாரி.
ம் ஆ
இந்த நல்ல சாஃப்ட் டைப் சாரி.
ஆ
இது கூட ஜங்கல்ஸ் எல்லாம் கூட கேட்டு வந்து எடுக்கிற சாரி.
ம்
சாரி நல்ல பிளெயினாக வரும்.
பிளெயினாக வரும். ப்ளவுஸ் முதல் சீக்வன்ஸ் இருக்கும்.
ப்ளவுஸ் பிரிண்டடில் வரும். இதெல்லாம் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ஆ சீக்வன்ஸ் ஆயிரத்தி நானூற்றம்பது.
இதில் பாருங்க கலர்.
ம் எல்லாமே இப்படி தானே அண்ணா?
ம் இதுலேயும் யூனிஃபார்ம் எடுக்கலாம். நீங்கள் ஒரு அளவான ஒரு இருபது முப்பது சாரி வேண்டு.
யூனிஃபார்ம் எடுக்கலாமா? எல்லா கலர்லையும் இருக்காண்ணா?
ஓ, சில்க் மிக்ஸான சாரீஸ்.
ஆ
பிளெயின் சாரிக்கு நல்ல கலரில் ப்ளவுஸ் வரும்.
ம்.
இது ஹெட் பீஸ் இதே டைப்பில் இங்கே வரும். மரூன் கலரில் ப்ளவுஸ் வரும்.
Maroon colour blouse.
இதுலேயும் பாருங்கள் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ஒரு பத்து கலர் இருக்குது.
இதில் எல்லாம் ப்ளவுஸ் வரும் சாரிலே.
இதுவும் யூனிஃபார்ம் சாரி தான்.
ம்.
கீழே ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாக அடிக்க இருக்கிறோம். ஸ்டோர்லேயும் இருக்குது இந்த சாரி.
ஆ.
ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா தான். நம்மளா நீங்கள் ஒரு முப்பது நாற்பது யூனிஃபார்ம் வேணாலும் எடுக்கலாம். ஒரு கலர் காட்டன் டைப் சாரி பார்க்க அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கும்.
ம். ஆ.
கிராண்டான சாரி.
ஆ.
இப்போ கூட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இந்த சாரி. கூட எல்லாரும் கேட்டு வந்துருக்கிறாரு, எங்கிட்ட கூட கேட்டு வந்துருக்கிறாரு.
ஏன் இப்போ ரன்னிங்கில் இருக்கா? கேட்டு வந்து.
இதுலெல்லாம் கலர் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக எடுக்கலாம்.
ஆ.
டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வந்தாலும் கலர் ஒரே மாதிரி எடுக்கலாம்.
ஒரு
இதில் சாஃப்டான சாரி, பட்டு அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குது.
ம். பட்டு சாரி இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது.
ஓ ப்ளவுஸ் உள்ள சின்ன சின்ன ஃப்ரெண்டில் வரும் டிஃப்ரெண்டான.
ஆ ரைட். இப்போ என்னென்னா பத்து பேர் ஒரே சாரி கட்டுறதுக்கு பத்து பேர் ஒரே சாரி கட்ட போயணுமெண்டா அதுக்கான ஓடுறவங்களுக்கு எப்போ இப்போ நாங்கள் எப்போ தரணும்?
நீங்கள் அந்தண்டு வந்தீங்கன்னாலே எடுத்துன்னு போகலாம்.
அந்த உடனே எடுத்து கொண்டு போகலாம். அதுக்கான அனைத்து வசதியும் இங்கே இருக்குது.
இந்த சார் ஓ கடை ஃபுல்லாகவே சாரி தான்.
ம். ஃபுல்லாகவே சாரி தானா? ரைட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் த்ரீ தௌசண்ட்குள்ளேயே வரும். நல்ல ரிச்சான சாரி.
ஆ த்ரீ தௌசண்ட்.
ஆ இது ஃபுல்லாக யூனிஃபார்ம் சாரீஸ் தான்.
ஆ.
இங்கே கீழே இருக்குது பாருங்கள் கலர்ஸ்.
ம் ப்ளூ கலரில் எல்லாமே யூனிஃபார்ம் சாரி. மற்றது கோவிலுக்கு கட்டுற சாரின்னு எல்லா சாரி ஐட்டமும். ரைட்டுங்க.
அதெல்லாம் நல்லா லேட்டஸ்ட்டாக வந்த சாரீஸ் தான் பாருங்க. அடுக்கு இடம் இல்லாமல் அப்படி இங்கே இதில் வச்சு கலெக்ட் கூட எல்லாரும் கேட்டு வர அப்படி.
ஆ.
முதல் நிறைய இருந்தது, இப்போ குறைஞ்சிட்டுது.
ஆ குறைஞ்சி. இப்போ என்னென்னா இந்த கடை ரெண்டு ரெண்டு பிரான்ச் இருக்குது. இது பாய்ஸ், இந்த பாய்ஸுக்கான உடுப்பு எல்லாம்
வயசுக்கான உடுப்பு எல்லாம் இல்லை, சாரி மட்டும்தான்.
இல்லை, சாரி மட்டும்தான்.
சாரி மட்டும் அந்த வெட்டிங் செட், வேட்டி சட்டை இது போல் பாருங்க.
வெட்டிங் செட், வெட்டி செட் எல்லாம்.
இது வேட்டிடும்
ஆ
மட்டும்.
வெட்டி செட் ரெண்டு வெட்டி காட்டு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மாப்பிள்ளை, அதாவது பட்டு வெட்டி ஷர்ட் எல்லாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன மாதிரியான பட்டு வெட்டி போகுது முதல்ல?
ம் பட்டு வேட்டி எல்லாம் வந்து நார்மலாகவே டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி நூறு அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்தே இருக்குது.
ஆ பட்டு வெட்டி
ஷர்ட் எல்லாம் வந்து த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து வரும்.
ஷர்ட் ஆ ஷர்ட்டை ஒன்று செட்டாக ஒன்று ரெண்டா இப்போ பெட்டி ஷர்ட் எல்லாம் செட் செட்டா.
இது செட்டாண்டா செட்டாண்டா இந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
ஆ.
கொஞ்சம் ப்ரைஸ் குறைவா எட்டு ஏழு அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ம். ம்.
இதுகள் பிராண்டட் ஐட்டம்ஸ், பசுத் பிராண்டட், இந்த ராம்ராஜ்.
ஆ. ஆ.
செட் என்ன வந்தோன்னா இப்படி நார்மலான டைப்லேயே வரும்.
ஆ பட்டு வெட்டி சார்.
நார்மலாகவும் தருவோம், இப்படி செட்டாகவும் தருவோம்.
ஆ.
செட்லேயும் இப்படி பிராண்டை பொறுத்து ப்ரைஸ்கள் மாறுபடும்.
ப்ரெஷர் மார்க் பண்ணுமா?
ராம்ராஜ், பசுத் இதெல்லாம் கொஞ்சம் கிராண்டான பிராண்ட்.
ஆ.
இதெல்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் கொடு குறை வரும்.
வெட்டி ஷர்ட் எல்லாமே தொப்பியும் போட்டால் மாப்பிள்ளை ரெடி என்னட்டும்.
இது ஃபுல்லாக வரும் சுற்றிடும். இது பேட்டிலேயும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுப்போம் ஒரே மாதிரி.
ம்.
நாங்கள் இப்போ ஃபைன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா சுண்ணாத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைன் மார்க்கில் கடையில் நிற்கிறோம். இந்த கடை இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்னல் சந்திக்கு அருகாமையில் இருக்குது. ரெண்டு பிரான்ச் இருக்குது. ஃபைன் மார்க்னு பார்த்தீங்கன்னா ஃபைன் மார்க் நான் நிற்கிற இடம் ஃபைன் மார்க், இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கடை ஒன்று இருக்குது ஃபைன் மார்க். அங்கே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரி தான் அனைத்துமே. இங்கே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரியை விட சீக்வன்ஸ் சாரி, மற்றது பார்த்தீங்கன்னா மா பொம்பளை கட்டுற சாரி பார்த்தீங்கன்னா விதம் விதமான சாரி இருக்குது. உண்மையில் கேரளா சாரி மற்றும் பார்த்தீங்கன்னா ஏராளமான சாரி இருக்குது. இப்போ சாரின்ற விலை குறைஞ்ச விலை எழுநூறுவா, தொள்ளாயிரம் என்னன்னா கடைசி விலை
கடைசியில் தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரத்துலேருந்து சாரி இருக்குது. எல்லாமே இந்தியன் பிராண்டட்னு சொல்லலாம். இந்த கடை இப்போ என்ன திறக்கும்
எங்கள்ட கடை ஒரு நாள் கிழமையில எல்லா நாளும்
ஏழு நாளுமே இருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் டெலிவரி இருக்கும் இல்லைண்ணா?
ஆன்லைன் டெலிவரி இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பேஜில் பார்த்துட்டீங்கன்னா டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் பேஜ் இருக்குது.
ஆ ஆ
அதில் நீங்கள் சாரி பார்த்துட்டு போஸ்ட்டை பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து நீங்கள் சாரி நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் வந்து பேஜில் நாங்கள் ஒரு நாள் அப்டேட் பண்ணுவோம்.
ஆ
அதில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உடனுக்குடன் டெலிவரி பண்ணிடுவோம்.
வீடியோ பார்த்து வந்தால் கொஞ்சம் கொடுங்கண்ணா குறைச்சி.
இல்லை இல்லை, எங்கள்கிட்ட எல்லாம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான்.
ஆ ரைட்.
முக்கியமான விஷயம் வந்து எங்களோட கடையெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
ஆ
ஏனெண்டா நம்மளை கடையில் கொடுக்குற மாதிரி தான் எங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே இருக்கும்.
ஆ ரைட்.
நீங்கள் எத்தனை சாரி எடுத்தாலும் உங்களுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான்.
ஆ இப்போ பார்த்து இந்த மாடல் சாரி வேணுமுண்டா என்னென்று அனுப்பு செய்வியோ?
எங்களோட கூட டிக்டாக் பேஜில் அப்டேட் பண்ணுற சாரீஸ் மட்டும்தான் எங்களால் அனுப்ப முடியும்.
அனுப்ப முடியும்.
நீங்கள் மற்றபடி எதுவும் தேவையாண்டா வீடியோ கால் மூலமாக.
Video call.
அப்படி வெளிநாட்டில் இருக்கிறார்கள் யாராவது சாரி தேவைன்னா வீட்டு சொந்தக்காரர் வந்து வீடியோ காலில் காட்டி அப்படியும் எடுக்கிறவர்.
ஆ ரைட் ரைட் ஓகே, நன்றி. இந்த கடை சம்பந்தமான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் இந்த கட்டாயம் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். மற்றும் கடையின் டெலிஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். இத்துடன் காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலி. நன்றி, வணக்கம்.